ஹலோ வெல்கம் பேக் டு கபில் தமிழ் சேனல் யூபர் நம்மளோட சேனலில் நிறைய ட்ராவல் வீடியோ பார்த்துருக்கீங்க இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறதும் ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோ தான் எஸ் திருப்பதியிலேருந்து சென்னை போகிற பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அது எந்த பஸ் இருக்கிறது இன்னும் நான் கன்ஃபார்ம் பண்ணலை இது ஏடிஎஸ்ஆர்டிசியும் இருக்குது நியூ எல்லோ செமி டீலக்ஸ் பஸ்ஸும் இருக்குது ஏசி பஸ்ஸும் அவைலபிளாக தான் இருக்குது வாங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம் என்ன பஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு ட்ராவலை கண்டினியூ பண்ணுறேன் இங்கே உங்களுக்கு லக்கேஜ் ரூம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷாப்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டே நிறைய ஹோட்டல்ஸும் அவைலபிளாக இருக்குது வரும்போது ட்ரை பண்ணிப்பாரு இதுதான் ஸ்ரீனிவாசா பஸ் ஸ்டேஷன் அப்படியே திரும்புகிறான் இது ஸ்ரீஹரி பஸ் ஸ்டேஷன் இப்போ நம்ம இங்கேருந்து தான் மாதவரம் பஸ்ஸில் எப்படி மாதவரம் ரீச் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம் எனக்கு கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த பஸ் ஸ்ட்ராவல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போது டைம் த்ரீ தேர்ட்டி இங்கே திருப்பதியில் இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறேன் எப்போது மாதவரம் ரீச் பண்ணுறோன்றதை நம்ம இந்த ஜேர்னியிலே பார்க்கலாம் இப்போது நம்ம திருப்பதியிலேருந்து இந்த மாதவரத்துக்கு பஸ் ஜேனியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி அண்மையிலே ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன் வாங்க இந்த ஜேர்னி எப்படி போகுது என்ன வழியில் போகுது எத்தனை மணிக்கு மாதவரம் ரீச் யூஸ் பண்ணுறோன்ற எல்லாத்தையுமே இந்த விடியில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்லேயே போய் உட்காந்துருப்பேன் பட் ஆனால் மிரரில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டிக்கர்ஸ் இருக்குது முருகன் ஸ்டிக்கர் பெருமாள் ஸ்டிக்கர் திருப்பன் ஸ்டிக்கர் அதனால் எப்படியெல்லாம் நமக்கு எப்படி ஒரு கிளியாரிட்டியாக வராது அதனால் ஸ்டிக்கர் இறங்கும் வழி முன்னாடியே உட்காந்துருங்க இந்த பஸ்ஸு போகிற வழி பார்த்திங்கன்னா உங்களுக்கு குண்டா வழியாக இந்த பஸ்ஸு போகணும்னு எதிர்பார்க்குறேங்க இப்போது பஸ் வந்துருக்கிறது பார்த்திங்கன்னா பிரிட்ஜா ரயில்வே பிரிட்ஜு டவுனில் நீங்கள் இறங்கி வரும்பொழுது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தாலே உங்களுக்கு தெரியும் வேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷன் இப்போ நம்ம ஒரு திருப்பதியிலருந்து டென் கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கோங்க

கிலோமீட்டர் ஏர்போர்ட் ஃபைவ் கிலோமீட்டர் திருப்பதியில் ஏர்போர்ட் இருக்கா எனக்கு தெரியலங்க இப்போ தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் இப்போது நம்ம ரீனிங் மெயின் மீன் ஜங்ஷனில் இருந்து அப்படியே பைபாஸ்க்கு போக்கில் ஏறப்போகிறோம் வாங்க பார்க்கலாம் அம்யூஸ்மெண்ட் பார்க் எதாவது வரப்போகுதா காம்பவுண்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணால் அப்போ உள்ளே எழுப்புற பில்டிங் எப்படி இருக்கும் இது ஸ்டூடியோங்க உள்ள ஏகப்பட்ட செட்டு போட்டிருக்காங்க திருப்பதி திருத்தணி கைவேஸ் தாங்க இருக்கோம் ஒரு நல்ல ஃபீல்ட்ல போயிட்டு இருக்கோம் இப்போ நம்ம ரேடி பண்ணது வந்துட்டே இருக்கோம் அடுத்து வழி போறதுக்குண்டான வழிங்க நக்கடிக்கெல்லாம் இங்கிட்டு போகாது இந்த வழியே போட்டெல்லாம் வேற இப்ப அடுத்து என்ன ஸ்டாப்பிங்க பார்க்கலாமா நவக்கிரக கோயில்களில் ஆந்திரால இருக்கிற ஒரு முக்கியமான கோவில் தான் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டி இப்போ நம்ம இந்த காலகட்டில தான் அடுத்து செய்திக்கு வரும் காணகஸ்டி கோயிலுக்கு ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி இங்க ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு நல்லா கிட்ட பண்ணியிருக்காங்க அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கே சூலா இதுதான் அதுல ஒரு சூப்பரான லைட்டாக கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே தெரியும் காலகர்த்த காலகட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகதோஷம் இருக்கிறவங்கெல்லாம் மெயினாக அதிகமாக வர்ற ஒரு கோவில் தான் ராகு கோவிலுக்கு ஒரு சிறந்த பரிகாரம்னு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டி ரொம்பவே பெருசாக இருக்குதுங்க இந்த மார்க்கெட்டு உள்ளே என்ட்ரு போது ரைட் ஹேண்ட் சைடுன்னு உங்களுக்கு இந்த மெயின் கோவில் ஒன்றா நான் கோபுரம் தெரிகிறது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மலைக்கு மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது காலகட்டி மெயின் டவுன் மார்க்கெட்டே ரொம்பவே பெருசாக இருக்குதுங்க இப்போது நீங்கள் பார்க்கறதுதான் இந்த காலகசி பஸ் ஸ்டாண்ட் காலஹி காலஹி காலகஸ்டி திருகண்டி பாப்பு திருகண்டி நம்ம அத்தில எதுன்னா எண்டா தெலுக்கலை பசுன்னு கேக்குது இன்னும் நான் ஆந்திராவுக்கு வரல அதனால் தெளிவுங்களை தான் பேசுவேன் காலகசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் ரொம்பவே பெருசாக இருக்குங்க டவுனுக்கு பக்கத்துலேயே இருக்குது மாதவரம் வர்றதுக்கு உங்களுக்கு ரெண்டு விதமான வழி இருக்குது ஆக்சுவலி அந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக திருப்பதியிலேருந்து புத்தூர் வந்து புத்தூர் வந்து நீங்கள் ஊத்துக்கோட்டை வழியாக ரெடியூஸ் வழியாக நீங்கள் ஈஸியாகவே வரலாம் பட் இந்த மாதவரம் பஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவர்ட் ஸ்ரீ காலகஸ்தி வழியாக டச் பண்ணி தடா டச் பண்ணி உங்களுக்கு இந்த கும்படி கூட்டி வழியாக அப்படின்ட்டு ரெடியூஸ் டெஸ்ட் பண்ணி மாதவரம் போதுங்க ஜேர்னி வைஸ் கொஞ்சம் டைமிங் எக்ஸ்டாக தான் இருக்கும் பட் ஆனால் உங்களுக்கு அதிகமாக அந்தளவுக்கு கூட்டம் இல்லை இப்போது வெக்கேஷன் ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த பஸ்ஸு கூட கண்டிப்பாக சீட்டு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் ஜேர்னி வைஸ் நல்லாவே போயிட்டுருக்கு இந்த பஸ் ஏறும்போது கண்டக்டர் கிட்டே கேட்டோம் ஆனால் எவ்வளோ நேரத்தில் நம்ம வந்து மாதவரம் போய் போய் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு நம்ம கேமராமேன் வந்து ஒரு மூணு மணி நேரத்தில் போயிருவாங்க அவர் யோசிச்சாரு அப்போவே நாங்கள் அலர்ட் ஆகிடுவோம் இங்கே பார்த்தீங்கன்னா காலை எடுத்து டெய்லி தான் போயிட்டுருக்கோம் அடுத்து வர போகிறத பார்த்தீங்கன்னா தட சீனரி சொல்லி ரொம்ப சூப்பராக இருக்குங்க இவ்வளோ நேரம் நல்லா தான் போயிட்டு இருந்தது ஆனால் இங்கே பாட்டு போட ஆரம்பிச்சேங்க எந்த பாட்டை மட்டும் கேளுங்களேன் எப்படி இருக்கு இன்னும் தடா வரலைங்க தடாவுக்கு இங்கேருந்து இருபத்தேழு ஐந்து கிலோமீட்ரு சென்னை சிட்டி பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ கிலோமீட்டர் சென்னை சிட்டி மீன் கேரி நம்ம காலகட்டி தாண்டி வரும்போது உங்களுக்கு பிளேஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க அதாவது இந்த மீட்டோட எப்படி பண்ணிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிட்டத்தட்ட கண்ணு கெட்ட தூரம் பல ஏக்கருக்கு நிலம் தான் இருக்குது இது லெஃப்டில் தான் அப்படிங்க நம்ம ரைட்டில் பார்த்தா ரைட்டு ஃபுல்லாக மலைகளாக இருக்குது ப்ளஸ் லிஃப்ட் நிலமாக

கேட்டால் யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க தடா எப்படி போகிறதுங்க இங்கே இருந்து ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தடா பார்க் வந்துருங்க இப்போ அடுத்ததாக வரப்போகிற ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா வரதையா பாலம் இந்த வரதையா பாலம்ன்றது ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டே இருக்கிற ஒரு ஏரியா தான் இப்போ வாங்க பார்க்கலாம் வந்து ரீச் பண்ணும்போது டைம் ஃபைவ் ஃபிஃப்டீன்

இப்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இப்போது தடா வந்து ரீச் பண்ணியிருக்கோம் தடாவில் வந்து மாதபுரம் வரைக்கும் என்ன டிஸ்டன்ஸு எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ டைமிங்கில் நம்ம மாதபுரம் ரீச் பண்ணுறோங்கிறத பார்க்குறாங்க இங்கே பிரிச்சுக்கிட்டு வந்து யூடியூஸ் போகணும் ஆக்சுவலி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்டாகவே தான் போயிட்டுருக்கு

தமிழ்நாட்டுக்குள்ளே பெய்ரா போகிறோம் தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோம் இப்போ வாங்க எவ்வளோ நேரத்தில் மாதிரி ஒரு பண்ணலான்றத பார்க்கலாம் பிரேக் டைம் இந்த மாஸ்டர் செஃப் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சூப்பரான டீ கிடச்சிது இப்போ இதுக்கு மேலே இந்த சிக்ஸ்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ் எப்படி டிராவல் பண்ணுறங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க இந்த மோஸ்ட் ஸ்டிட் ரெஸ்டாரண்ட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது நீக்காகனா சொல்லிங்க உள்ள வைஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது இந்த பக்கம் நீங்கள் வரும்போது தடாலருந்து ஜஸ்ட்டு ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள் சென்னை ஃபார்ட்டி எயிட் கிலோமீட்டர் இப்போ வரப்போகிறது குமிடி பூண்டி இது உங்களுக்கு கும்மிடி பூண்டி பைபாஸ் பஸ் ஸ்டாப் குமிடி பூண்டிலேருந்து ரெடியூஸ் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் சென்னை ஃபார்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் குமிடி பூண்டி ரீச் ஆகும்போது டைம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி இந்த பஸ்ஸில் நீங்கள் திருப்பதியிலேருந்து சென்னை போகிறவங்க ஏறணுன்ற அவசியம் மேக்ஸிமம் குறைவு தான் ஆக்சுவலி பஸ்ஸு இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் இந்த பஸ்ஸை சூஸ் பண்ணலாம் மற்றபடி உங்களுக்கு இந்த ஊத்துக்கோட்டை திருத்தணி திருவள்ளூர் இந்த ரெண்டு வழியில் வர பஸ்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக சென்னை வந்து ரீச் பண்ணலாம் ஓகே இப்போ நம்ம தச்சூர் ரோடு வந்திருக்கோம் இங்கேருந்து மாதவரம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நம்ம இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ரீச் பண்ணிடலாங்க இதுதான் உங்களுக்கு பொன்னேரி மீஞ்சூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி ஜெகப்மன் சித்திரம் கூட்டுறது நான் மத்தியானம் கேட்டதுக்கு அண்ணன் நைட்டு தான் க்ளோஸ் பண்ணேன் இப்போது நம்ம வந்திருக்கிறது பாடி எண்பர் க்ளோஸ் ஃபோர் கேட் டைன் செவன் ஃபிஃப்டீன் பெரம்பூர் ஸ்ரீனிவாசா இப்போது ரெட்ஹில்ஸ்லையும் இருக்குது ரெட்ஹில்ஸ் வந்து ரொம்பவே ஒரு பெரிய சீட்டி தான் இங்கே வரும்போது யூஸ் பண்ணிடுங்க இப்போது டைம் பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி இருந்து திரும்ப பைபாஸ் எழுதியிருக்கோம் மேக்ஸிமம் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும் மாதவரத்துக்கு நம்ம ஜேர்னி ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம் கிட்டத்தட்ட டைமிங் பார்த்திங்கன்னா ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் வரப்போகுது வாங்க மாதவரம் இறங்கிட்டு கிட்டே பேசுகிறேன் ஓகே நம்மளோட ஜேர்னியை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் வந்துருச்சு இந்த நவகிரக சுற்றுலா திறப்பு பேருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட சேனலில் போய் பாருங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கோம் யூஸ் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போது இந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து ரீச் பண்ணிவிட்டேன் ஏறும்போது டைம் பார்த்திங்கன்னா கால் இப்போ டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டபன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு ஜேர்னி வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் சுற்றிட்டு வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு நீங்கள் வர்றதா இருந்தால் அதாவது இந்த மாதவரம் வர்றதா இருந்தால் திருவள்ளூர் திருத்தணி ஊத்துக்கோட்டை அந்த வழியில் வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களோட தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்